அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இருங்க, மைக்கு வேலை செய்தான்னு பார்த்துக்கிறேன். ஏன்னா ஒரு நாள் 30 நிமிஷம் பேசுனேன். 10 நிமிஷம் வரைக்கும் கரண்ட் இருந்துச்சு. நான் பாட்டுக்கு மெய் மறந்து பேசிக்கிட்டு இருக்கேன். அந்த ஒருவனுக்கு ஒருத்தி சாத்தியம்ன்ற வீடியோ வந்து 30 நிமிஷம் பேசினது. 10 நிமிஷத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா, அந்த கரண்ட் வந்து ஆஃப் ஆனதை நான் கண்டுக்கல. அப்படியே கடகடான்னு பேசிக்கிட்டு இருக்கேன். பார்த்தா சத்தமே இல்லாமல் போயிடுச்சு. மைக் வேலை செய்யல. அதாவது இதே போல் ஒரு வின்ட்ரு, இங்கே வந்து வின்ட்ருனா என்ன? வின்ட்ருனா என்ன? குளிர்காலம்னா எப்படின்னா சீக்கிரமே இருட்டிடும். வெயில் காலத்தில் 7 மணி வரைக்கும் கூட இங்கே வெயில் அடிக்கும். இது அன்னைக்கு அப்போ வந்து என் பொண்ணு, அந்த பெரிய பொண்ணுக்கு வந்து டான்ஸ் கிளாஸு போயிட்டுருந்தா, பரதநாட்டியம். அப்போ வந்து 5:30 to 6:30 class. இந்த 6:30க்கு நான் போகிறேன், நல்ல இருட்டாக இருந்தது. அப்போ வந்து இந்த குப்பைத்தொட்டி நான் வீடியோ போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? குப்பைத்தொட்டி வந்து இருக்குது. இந்த பக்கம் ஒரு வீடு, இந்த பக்கம் ஒரு வீடு. அது வந்து ஒரு வளைவு. அந்த டீச்சரோட வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு வளைவு, ஒரு சி மாதிரி ஒரு வளைவு. இந்த குப்பை தொட்டிக்கிட்ட 6:30 காரோட வெளிச்சம் மட்டும்தான் இருக்குது. வீட்டுக்கு முன்னால் இருட்டாக தான் இருந்தது. இந்த குப்பை தொட்டி இருக்கு இல்லையா, இந்த குப்பை தொட்டி, இந்த குப்பை தொட்டி நடுவில் காரு, நடுவில் 2 கார் போகிற மாதிரி பாருங்க, போகிறதுக்கு ஒன்று வர்றதுக்கு ஒன்று. நான் இப்படி போகிறேன், ஒரு கருப்பு பூனை உட்காந்துருந்தது. அதாவது இந்த கருப்பு பூனை, அந்த கருப்பு பூனையை பார்த்த உடனே நான் வண்டி நிறுத்திட்டேன். அப்படியே ஸ்லோ பண்ணேன். ஸ்லோ பண்ண உடனே அந்த பூனையை பார்த்தா எனக்கு அந்த ஒரு மாதிரி கருப்பு பூனையெல்லாம் பார்த்தா பயமாக இருக்கும் தெரியுமா? ஒரு மாதிரி சினிமாவிலாம் காமிப்பாங்க. அது வந்து நிற்கிது. என்னடா நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்குறேன். சரி அது நின்றுக்கிட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வண்டியை உருட்டுறேன். உருட்டுன உடனே அது முன்னாடி பாஞ்சிருச்சு, காருக்கு முன்னாடி. எனக்கு பூனையை பார்த்து பயந்து தான் நான் அப்போ வந்து ஸ்லோ பண்ணிட்டேன். ஆனால் டக்குன்னு கார் முன்னாடி பாயுது, என்னமோ தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு போகிற மாதிரியே. அந்த கிறுக்கு பூனை உள்ளே போய் டக்குன்னு பிரேக் போட்டேன். எல்லாரும் வந்து டம்முன்னு வந்து மோதுற அளவுக்கு பிரேக் போட்டேன். காரில் 2 பிள்ளைங்க இருக்குது. பிரேக் போட்டுட்டு அப்படியே நின்றுக்கிட்டே இருக்கேன். அந்த பூனை அந்த பக்கம் போகுதான்னு பார்க்குறதுக்கு. அந்த பக்கம் போகுது. கருப்பு பூனை, நல்லா இவ்வளோ நீள முடி இருக்கிற புசு புசுன்னு ஒரு பூனை. அது என்னமோ ஒரு ஐரிஷ் பூனை ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. அப்படி போகுது. போயிடுச்சா? ஒன்றும் இல்லை. நான் வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்துட்டு சாப்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஏதோ குழம்பு வச்சுக்கிட்டு இருக்கேன். என்ன சொல்கிறேன், திருப்பி திருப்பி சொல்கிறேன், நல்ல வேளை அந்த பூனை நான் அடிக்கலம்மா அப்படின்னு பிள்ளைங்கள்ட்ட சொல்கிறேன். அப்புறம் திரும்பவும் நல்ல வேளை அந்த பூனையை நான் அடிச்சிருந்தேன்னு வச்சுக்கோ. அதாவது வயசானவங்க தான் அந்த பூனையெல்லாம் வளர்ப்பாங்க. கொஞ்சம் வயசானவங்க அந்த பூனைக்கு கொஞ்சம் ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியும், வாக்கிங் போக தேவையில்லை. நல்ல வேளை அந்த பூனையை நான் அடிக்கல, அடிச்சிருந்தேன்னு வச்சுக்கோ அந்த பூனைக்காரங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும். நான் என்ன ஆயிருப்பேன்னு எனக்கே தெரில. பூனையை அடித்த கொன்னதுக்கு ஏதாவது ப்ராப்ளம் வந்திருக்குமோ, உங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சால் பெரிய பிரச்சனை ஆயிருக்கும், அப்படியா அப்படியா அப்படியான்னுக்கிட்டு இருந்தேன் பாருங்க. சொல்லிக்கிட்டே இருக்கேன். அதை சொல்லிக்கிட்டே இருக்கிறப்பவே எனக்கு நெஞ்சு வலி வந்துருச்சு.
ஏதோ சோறோ குழம்போ பண்ணிட்டு 2 அடுப்பு வச்சு பண்ணிட்டு இருக்கேன். அப்படியே நெஞ்சு வலி வந்துருச்சு. நெஞ்சு வலி வந்து அதாவது சகல பிரச்சனைகளுக்கும் நிவாரணி வந்து பேராசிட்டமாலா, பேராசிட்டமால் போட்டு தூங்குறேன். ஒரே நெஞ்சு வலி. அப்புறம் மறுநாள் போயிட்டு டாக்டர பார்த்தா, உங்களுக்கு வந்து இதயம் வந்து ரொம்ப வீக்கா இருக்கு. ஏன்னா நீங்க வந்து வாக்கிங் போகல. ஏன்னா நான் அப்ப வந்து சின்ன பிள்ளையில இருக்கப்ப நான் வாக்கிங் போறேன். வீடு ஃபுல்லா வாக்கிங் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வாக்கிங் போகணும். அப்ப அதாவது மசில்ஸ் வந்து திடீர்னு இப்படி இப்போ இந்த மசில்ஸ் இப்படி பண்ணிக்கிட்டே இருக்கு இல்லையா? அது வந்து டக்குன்னு ஷாக் ஆயிடுச்சு. டக்குன்னு ஷாக் அடிச்சதுனால அதுக்கு வந்து வலி வந்துருச்சு. ஓகே. அதாவது வராது வந்த விருந்தாளி மாதிரி டக்குன்னு வந்து வலி வந்துருச்சு. அப்புறம் வந்து நீங்க வாக்கிங் போகணும். உங்க ஹார்ட் மசில்ஸ் வந்து வீக்கா இருக்கு. நீங்க டெய்லி வாக்கிங் போகணுன்ட்டாங்க. வாக்கிங் போய், வாக்கிங் போய் அது உண்மையிலேயே எனக்கு நெஞ்சு வலி நல்லா இருக்கான்னு சொல்லி பார்க்கறதுக்கு மறுபடியும் ஒரு ஒரு ஸ்பெஷலிஸ்ட் கிட்ட போய் அங்க போயிட்டு ட்ரெட்மில்ல ஓடி டெஸ்ட் பண்றாங்க நெஞ்சு வலிக்குதான்னு. ஒரு கட்டத்தில நான் சொன்னேன், "போதும், போதும் என்னால ஓட முடியல" அப்படின்னு. அதாவது நெஞ்சு வலி இல்ல. அதுதான் பூனையால தான் மொத முதல்ல எனக்கு நெஞ்சு வலி வந்தது. நெஞ்சு வலி வந்தது, நாய்னா கட்டி வச்சிருப்பாங்க. நாயெல்லாம் அப்படி குறுக்க குறுக்க ஓடாது. நான் எங்க வீட்ல பூனை வாங்கலான்னு சொன்னப்ப, "வேணாம்ப்பா, பூனை வாங்குனா பக்கத்து வீட்டுக்காரங்க கார் ஓட்ட முடியாது. முன்ன பின்ன தெரியாதவங்க கார் ஓட்ட முடியாது. இது ஓடி போயிட்டு அங்கிட்டு விழுகுதுன்னு வச்சுக்கோங்க, அந்த பிள்ளைங்க இந்த பக்கம் போயிட்டுருக்கும், வந்துகிட்டு இருக்கும். அவசரத்தில ஒரு இது உண்மைய சொல்லணும்னா பூனை போனா கூட பரவாயில்ல. வேற யார் மேலயாவது மோதிட்டாங்கன்னா என்ன பண்றது?" நான் சொன்னேன், "பூனைலாம் வாங்க வேணாம். அது என்ன இருந்தாலும் நாய் மாதிரி வராது. நாய்னா கட்டி வச்சிரலாம். அதுக்குன்னு இது போல வந்து இந்த மதில் மேல் பூனைன்னு சொல்லுவாங்க தெரியுமா? அது எப்ப எந்த பக்கம் தாவும்னே தெரியாது. அது ஒரு கிறுக்கு பூனைங்க. அதுக்கு அவ்வளவு தூரம் தொல்ல அதுகளால. அதனால பூனையே வளர்க்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். அன்னைக்கு தான் எனக்கு வாழ்க்கையில முதல் தடவையா அந்த பூனைய நல்ல வேள அடிக்கல. பூனை வந்துட்டு அப்படி ஓடி போயிடுச்சு. அதுவே ஒரு பெரிய பிரச்சனையா போச்சு அப்புறம். அப்புறம் ஒரு நாளு அம் அப்புறம் ஒரு அது வந்து அந்த நெஞ்சு வலி பிரச்சனை முடிஞ்சுதா? அதோட சரி நான் வந்து பூனைனாலே எனக்கு ஒரு அலர்ஜியா போச்சு. ஜென்மத்துக்கு ஏன் பூனை வளர்க்கக்கூடாது. அது வந்து தான் தோன்றித்தனம் உள்ளது. அது இஷ்டத்துக்கு போகும் வரும். அப்படின்னு சொல்லிட்டு நான் பூனை வளர்க்குறத விட்டுட்டேன். அந்த எண்ணத்தையே விட்டுட்டேன். ஆனா நான் சின்ன பிள்ளை இருந்தப்போ பூனை வளர்த்தோம். எங்க வீட்ல அந்த எங்க அம்மா வீட்ல இருந்தப்போ, அது வந்து 4, 5 குட்டி கூட போட்டுரும். அத நான் ஒருத்தர்ட்ட கேட்பேன், பூனைக்குட்டி வேணுமா? அவங்க என் முன்னாடியே சொல்லுவாங்க, பூனைக்குட்டி வந்து கரெக்டானலாம் கடிச்சிட்டு வரும். அது சொன்ன பேச்சு கேட்காது. அது சொன்ன பேச்சு கேட்காது. அது வந்து ஒரு அடல்ட் மாதிரி. பூனை வந்து அடல்ட் மாதிரி. அது இஷ்டத்துக்கு தான் பண்ணும். அது இஷ்டத்துக்கு அதாவது ஒரு வீட்ல சொந்த ஒரு அடல்ட் மாதிரியே ஃபீல் பண்ணிட்டு இஷ்டப்பட்டதெல்லாம் எடுத்து சாப்பிடும். ஆனா நாய் அப்படி கிடையாது. நாய் வந்து நான் ரொம்ப பாசக்கார பையன். நான் உங்கள்ட்ட உங்க பேச்ச நான் அப்படியே கேட்பேன் அப்படிங்கிற மாதிரி பண்ணும். ஆனா பூனை அப்படி கிடையாது. இது என் வீடு, என் பொருள், நான் சாப்பிட்றேன். அது உங்க பொருளா? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. எல்லா பொருளும் என் பொருள் தான் அப்படிங்கிற மாரி பூனை ரியாக்ட் பண்ணும்.
அடுத்து இன்னொரு தடவை ஒரு நெஞ்சு வலி வந்தது. இதை அடுத்த வீடியோவில் பேசிடுறேன். அது என்னவோ தெரில, தலை வலிக்குது. அது தலை வலிக்குது, இருந்தாலும் தலைவலியோடவே பேசிக்கிட்டு இருக்கேன். இல்லை இதோட நிறுத்திக்கலாம், இன்னொரு நாளைக்கு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுவோம். அது இன்னொரு தடவை நெஞ்சு வலி வந்தது. அந்த கதையை கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, விழுந்து விழுந்து சிரிப்பீங்க. அது வந்து ஒரு 12 மணி நேர சம்பவம். அந்த நெஞ்சு வலி மறக்கவே முடியாது என்னால். அது இன்னும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதை மைக்கில் அந்த டைமில் பேசியிருக்கேன். ஆனால் புதுசாக பேசினாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நான் ஒரே சம்பவத்தை வேறு மாதிரி அப்படியே சொல்லுவேன். அதனால் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். சரியா? சரியா? நாய் வளர்க்குறத விட பூனை வளர்க்குறத விட நாய் எவ்வளோ பெட்ரு, சரிங்களா? அந்த பூனை வந்து சொன்ன பேச்சே கேட்காது, அது இஷ்டத்துக்கு பண்ணும். அதனால் நாய் வளர்த்துக்கோங்க. சரியா? சரி, இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம். பாய்.